Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அமெரிக்காவில் நடைபெற்ற the world best என்னும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி போட்டியில் சென்னையைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவனான Lydian Nadhaswaram கலந்து கொண்டு அசத்தியுள்ளார். அவர் அந்த போட்டியில் அதிவேகமாக பியானோவை வாசிக்கும் அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் அந்த வீடியோவை பார்த்த பலரும் தற்போது லிட்டியனின் இந்த திறமையை கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்திருக்கின்றனர். மேலும் இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானும் லிட்டியனின் இந்த திறமையை கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் கடைசி சுற்று வரை சென்ற Lydian the world's best என்ற பட்டத்தை தற்போது தட்டிச் சென்றிருக்கிறார். பட்டத்துடன் அவருக்கு பரிசாக ஏழு கோடி ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படுகிறது. அமெரிக்கா வரை சென்று தன்னுடைய இசை திறமையை உலகுக்கு உணர்த்திய தமிழக சிறுவன் Lydian நாதஸ்வரனுக்கு தற்போது பல்வேறு தரப்பினர்களும் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ஆக்டர் மாதவன் லிட்டியனுடைய அந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த results are in, oh God so happy அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஆக்டர் Suriya வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன் Lydian Nadhaswaram அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம வெங்கட் பிரபு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் Lydian Nadhaswaram proud moment for all of us, நம்ம சென்னை பையன் God bless you my boy அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி ஆக்ட்ரஸ் ஆத்மிகா அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் congratulation Lydian Nadhaswaram, super proud moment for us, world's best அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காங்க. இதே மாதிரி தற்போது பல்வேறு தரப்பினர்களும் லிட்டியனுடைய இந்த திறமையை பாராட்டி தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இசைப்பியல் AR Rahman வந்து நேராகவே போய் லிட்டியனை பார்த்து தற்போது ஒரு செல்ஃபி வந்து எடுத்திருக்காரு. இந்த ஃபோட்டோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே வைரலாக பரவிட்டு வருது. சரி, இப்போ the world's best அப்படின்ற பட்டத்தை வென்றிருக்க நம்ம Lydian நாதஸ்வரத்துக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.